சண்டே ஸ்பெஷல் பாருங்கள், உள்ளெல்லாம் உக்காந்துட்டு இருக்காங்க. லைட் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு கோழி பிடிப்போம் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல். சூப்பராக கிரேவி செஞ்சு வறுத்து சாப்பிடுவோம். நாட்டுக்கோழி குழம்பு வறுவல். வாங்க சூப்பராக இதில் எந்த கோழி பிடிக்கலாம், ஏதாவது ஒரு கோழி உள்ளே போய் பிடிக்கலாம். எல்லாம் உஷாராக இருக்காங்க. வாங்க உள்ளே போகலாம். உள்ளே போய் பிடிச்சிட்டு வருவோம். எல்லாம் மேலே தான் உட்காருவாங்க, கீழே எவருமே உட்கார மாட்டாங்க. வாங்க உள்ளே போய் ஒரு கோழி பிடிச்சிட்டு வந்து ஸ்பெஷல் நானே க்ளீன் பண்ணிவிடுவேன். அடுத்து இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல், விருந்தாளி வந்திருக்காங்க. அதனால் சரி ஒரு நாட்டுக்கோழி செய்யலாம். காலையில் நாட்டுக்கோழி கிரேவி, மத்தியானம் பாய்லர் கோழி பிரியாணி. இப்போ நாட்டுக்கோழி கிரேவி காலையில் டிஃபனுக்கு. வாங்க போய் பிடிப்போம். ஏய் யாரா மாட்ட போகிறீங்க? யாரா மாட்ட போகிறீங்க? ஏய் பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு. சண்டே ஸ்பெஷல் பிடிச்சாச்சு. வாங்க போய் சண்டே ஸ்பெஷல் சூப்பராக பிடிச்சாச்சு. சண்டே ஸ்பெஷல் பாருங்க, பிடிச்சிட்டு வந்தாச்சு. சண்டே ஸ்பெஷல் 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 ஒரு கிலோவுக்கு மேலே வரும். ஒன்றரை கிலோ ஒன்றே கால் கிலோ வரும். எல்லாம் க்ளீன் பண்ணால். டேய் டேய் முட்டையிட்டுருக்கு. சண்டே ஸ்பெஷல்டா. என்னடா என்ன அறுக்காதீங்க, என்ன விட்டுருங்க. ஆ அப்படி சொல்கிறியாடா? என்னை விட்டுருங்க, நான் எங்கள் ஃப்ரெண்டுங்களோட போய் சேர்ந்துக்கிறேன், என்னை விட்டுருங்க. எங்கள் அப்பா அம்மாலாம் கூட உள்ளே தான் இருக்காங்க. நாங்கள் கோழியே அறுக்கிறது இல்லைங்க. வளர்த்துற கோழி விற்றாலும் விற்றுருவோம், அறுக்க மாட்டோம். எங்கள் பேத்தி பேராண்டிங்கெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க பார்த்தா. சரி கெஸ்ட்டு வந்திருக்கு அறுக்கலான்னு அறுக்கிறோம். இல்லைன்னா அறுக்கவே மாட்டோம். பயங்கர செல்லமாக வளர்த்திட்டு இருக்கிறோம்.